Hi friends, welcome to GD Law Studies. இன்றைக்கி வீடியோவில் டொமஸ்டிக் வைலன்ஸ் ஆக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வன்கொடுமை தடுப்புச் சட்டம். அதாவது குடும்ப பெண்களுக்கு ஏற்படுகின்ற துன்புறுத்தல்களை தடுப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இந்த domestic violence act. இதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டொமஸ்டிக் வைலன்ஸு முக்கியமாக எதற்காக கொண்டு வரப்பட்டதுன்னா, ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கிற பெண்களுக்கு அவர்கள் உறவினர்களால் இல்லை பிளட் ரிலேஷன்ஸாலேயோ இல்லை அவர்களுடைய கணவர் உறவினர்களாலேயோ ஏற்படுகின்ற துன்புறுத்தல்களை தடுப்பதற்காக கொண்டு வரப்பட்டது இந்த domestic violence act. டொமஸ்டிக்னா என்னென்னா, அவங்களுடைய இப்போ புகார்தாரர், இப்போ ஒரு பெண்ணு புகார் அளிக்கிறாங்கன்னா அந்த அவங்க யார் மேலே புகார் துன்புறுத்துறதா புகார் அளிக்கிறாங்களோ அவங்களும் அந்த வீட்டில் வசிச்சுட்டு வந்து இருக்கணும். அதுதான் இந்த டொமஸ்டிக் வைலன்ஸ் ஆக்டுக்கு கீழே மிக முக்கியமாக தேவைப்படுற ஒன்று. இந்த domestic violence act எப்போ இந்தியாவுக்குள்ளே கொண்டு வரப்பட்டதுன்னா 2005 கொண்டு வரப்பட்டது. இந்த டொமஸ்டிக் வைலன்ஸ் ஆக்டில் இப்போ ஒரு பெண்ணை அவருடைய அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், இல்லை அண்ணனாக இருக்கலாம், இல்லை சித்தப்பாவாக இருக்கலாம், இல்லை மாமாவாக இருக்கலாம், இல்லை ஹஸ்பண்டாக இருக்கலாம், இல்லை ஹஸ்பண்டுடைய ரிலேட்டிவ்ஸாக மாமியாராக இருக்கலாம், மாமனாராக இருக்கலாம், நாத்தனாராக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். யார் அந்த வீட்டில் அவங்க கூட வசிச்சுட்டு அவங்கள துன்புறுத்திட்டு வராங்களோ அவங்க எல்லாருமே இந்த டொமஸ்டிக் வைலன்ஸ் ஆக்டுக்கு கீழே தண்டிக்கப்படுவாங்க. உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இந்த டொமஸ்டிக் வைலன்ஸ்னால் எது எதெல்லாம் வந்து இந்த டொமஸ்டிக் வைலன்ஸுக்கு கீழே வரும்னு சொல்லிட்டு அதை பற்றி இனிமேல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அப்யூஸ்னால் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்யூஸ்னால் ஃபிசிக்கல் அப்யூஸாகவும் இருக்கலாம், இல்லை வெர்பல் அப்யூஸாகவும் இருக்கலாம், இல்லை செக்ஷுவல் அப்யூஸாகவும் இருக்கலாம், இல்லை எக்கனாமிக்கல் அப்யூஸாகவும் இருக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல் அப்யூஸ்னால் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒருத்தவன் கையால் அந்த பெண்ணை வந்து கையால் அடித்தா மட்டும்தான் அது ஃபிசிக்கல் அப்யூஸான்னு கேட்டால் கிடையாது. நம்ம இந்திய தண்டனை சட்டம் 319 he or she, அதாவது ஒரு பெண்ணையோ இல்லை ஒரு ஆணையோ கையை அடிக்கிறதுக்கு ஓங்கினாலே வந்து அதை அசால்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ ஒரு பெண்ணை அடித்தா மட்டும்தான், அடித்து காயம் ஏற்பட்டிருந்தால் தான் அது ஃபிசிக்கல் அப்யூஸ் ஆனால் கிடையாது. கையை ஓங்கினாலே வந்து அது வந்து ஃபிசிக்கல் அப்யூஸில் தான் வரும். அடுத்தது வெர்பல் அப்யூஸு, அதாவது அந்த பொண்ணுடைய மனது காயப்படுற அளவுக்கு தவறான வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசுகிறாங்க இல்லையா, அதுதான் அது எல்லாமே வந்து இந்த வெர்பல் அப்யூஸில் வந்துடும். அடுத்தது Emotional Abuse. எமோஷ்னல் அப்யூஸ்னால் இப்போ ஒரு பெண் இருக்காங்க, அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகி சில வருடங்கள் ஆகுது. ஆனால் வந்து அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து மலடின்னு சொல்லி அவங்கள காயப்படுத்துறதும் அவங்கள துன்புறுத்துறதும், அதை அந்த மலடின்ற வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்லி அவங்கள மனதளவில் காயப்படுத்துறதும் உடல் அளவில் காயப்படுத்துறதும், அது மட்டும் இல்லாத அந்த பெண்ணுக்கு வர தவறான மெசேஜுகளாக இருக்கட்டும், இல்லை இப்போ அந்த பெண்ணு வந்து குளிச்சுட்டு இருக்க பார்த்து அந்தரங்க வீடியோக்களை எடுத்து நான் வேறு ஒருத்தவங்களுக்கு காமிச்சிருவேன், அப்படின்னு சொல்லிட்டு த்ரெட்டன் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இந்த வெர்பல் ஆர் எமோஷ்னல் அப்யூஸில் வந்துடும். அடுத்து நெக்ஸ்ட்டு Sexual Abuse. இந்த செக்ஷுவல் அப்யூஸில் ஒரு கணவர் இருக்கார். இப்போ அந்த கணவன் மனைவிக்கு இடையில் சுமூகமான உறவுகள் இல்லாத பட்சத்தில் அந்த கணவன் பாலியல் உறவுக்கு அழைத்து துன்புறுத்தினா அந்த பெண்ணு வந்து செக்ஷுவல் அப்யூஸ்ன்னு சொல்லிட்டு கேஸு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாத எக்கனாமிக்கல் அப்யூஸ்னால் அந்த பொண்ணு இப்போ ஒரு வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த கல்யாணம் பண்ணி கொடுத்த பொண்ணுக்கு சரியான ஃபுட்டோ இல்லை அதுக்கு தேவையான மெடிக்கல் எக்ஸ்பென்ஸோ இல்லை அதுக்கான கிளாத்திங்ஸோ எதுவாக இருந்தாலும் கரெக்டாக ப்ராப்பராக கிடைக்கணும். அப்படி கிடைக்கலன்ற பட்சத்தில் அவங்க மேலேயும் இந்த அப்யூஸ் போட்டு இந்த டொமஸ்டிக் வைலன்ஸுக்கு கீழே அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரலாம். இது ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் பொருந்துமானா அவங்க இல்லை, அவங்க வீட்டில் இருக்கிற மாமியாராக இருக்கலாம், மாமனாராக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய சிஸ்டர் இன்லாவாக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய அண்ணியாகவும் இருக்கலாம். இப்போ ஒரு சில வீட்டில் அம்மா இறந்துருவாங்க, சித்தி வந்து வளர்ப்பாங்க. அந்த சித்தி வளர்க்கும் போது சித்தி கொடுமையால் அந்த குழந்தைங்க கொடுமையை அனுபவிப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் இந்த டொமஸ்டிக் வைலன்ஸு கீழே அவங்களுக்கு தண்டனையை கண்டிப்பாக வாங்கி தர முடியும். சரி, இது எல்லாமே வந்து அப்யூஸில் வரும், ஹராஸ்மெண்ட்டு எல்லாம் இது வரும், இது எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ இவங்க பாதிக்கப்பட்டுட்டாங்க. இவங்க பாதிக்கப்பட்டு எங்கே போயிட்டு இவங்களுடைய கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணலான்னா, இப்போ நியர்பை போலீஸ் ஸ்டேஷன் எங்கே இருக்கோ அங்கே போய் அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு மகளிர் ஸ்டேஷன் இருந்ததுன்னா அந்த மகளிர் ஸ்டேஷனில் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் அங்கே இருக்கிற பொதுவான காவல் நிலையத்திலே கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாத ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் ஒரு ப்ரொடக்ஷன் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு ஒருத்தவங்கள நியமித்து வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்டேயும் போயிட்டு மனு கொடுக்கலாம். இந்த ப்ரொடக்ஷன் ஆஃபீஸரு அந்த மனுவை வாங்கி என்ன பண்ணுவாருன்னா, அந்த இடத்துக்கே அந்த பெட்டிஷன் கொடுத்தாங்க இல்லையா, அந்த அட்ரஸ்க்கே போயிட்டு இந்த மாதிரி இந்த இடத்துல அப்யூஸ் நடந்ததா, டொமஸ்டிக் வைலன்ஸ் அந்த பொண்ணுக்கு நடந்ததான்னு சொல்லிட்டு ஃபீல்டு வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அதனுடைய டீட்டெயில்ஸை கோர்ட்டில் கண்டிப்பாக அவங்க சப்மிட் பண்ணி ஆகணும். இப்போ அந்த மனுவை வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணிட்டாங்க. சப்மிட் பண்ண பிறகு அந்த ஜட்ஜு வந்து என்ன பண்ணுவாங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவங்க வந்து இதை ஆலோசிப்பாங்க. அது மட்டும் இல்லாத இதுக்கான எவிடன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி இதுக்கான தீர்ப்பு கூட அவங்க வழங்குவாங்க. எப்படி அவங்களுடைய தீர்ப்பு என்னென்ன வந்து அந்த புகார் அளித்த பெண்ணுக்கு என்னென்ன சாதகமாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த பெண்ணை எந்த வீட்டில் இருந்து அந்த பொண்ணை துன்புறுத்துகிறாங்களோ அந்த வீட்டிலேயே நிரந்தரமாக இருக்க வச்சு அங்கே இருக்கிற பிரச்சனையை சரி செஞ்சு விடுவாங்க. அது மட்டும் இல்லாத அந்த வீட்டில் அந்த பொண்ணு இருக்கிறதுக்கான ஃபுட்டாக இருக்கிறதும், இப்போ பசங்களுடைய கல்வியாக இருக்கட்டும், இல்லை மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கான எக்ஸ்பென்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து அதற்கான வழிமுறையும் நீதிமன்றம் வகுத்து தரும். அது மட்டும் இல்லாத இப்போ அந்த பொண்ணு ஒரே ஒரு ரூம்பு மட்டும் கொடுத்து அந்த ஒரு ரூமில் மட்டும் அடைக்க அதில் வாழ சொல்லுவாங்கன்னா அப்படி கிடையாது. அந்த வீட்டில் அந்த குடும்பத்துடைய ஒரு முக்கியமான உறுப்பினராகவும் அந்த பெண்ணை நிற்க வச்சு அது அந்த பொண்ணு அந்த வீட்டில் எந்த பகுதியை ஒன்றாலும் ஆண்டு வரலாம்னு சொல்லிட்டு அதுக்கான வழிவகையும் நீதிமன்றம் செஞ்சு கொடுக்கும். அது மட்டும் இல்லாத அந்த பொண்ணுக்கு அந்த குடும்பத்தில் யார் வந்து வன்முறையை ஈட்டுறாங்களோ அவங்க வந்து இந்த பொண்ணுக்கு இழப்பீடு தொகைன்னு கேட்டாலும் அவங்க வந்து கண்டிப்பாக அவங்க அந்த பொண்ணுக்கு கொடுத்து தான் ஆகணும். இந்த அனைத்து விஷயங்களையும் domestic violence act 2005 section 17லேருந்து 22 வரைக்கும் தெளிவாக கூறப்பட்டிருக்கு. இந்த செக்ஷன்ஸ் எல்லாமே பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவாக தான் இயற்றப்பட்டிருக்கு. இப்போ அந்த பொண்ணை அவங்க குடும்ப உறுப்பினரில் ஒருத்தவங்களால் பாதிக்கப்பட்டு அந்த அவங்க மேலே இவங்க வந்து கோர்ட்டில் வந்து பெட்டிஷன் போடுறாங்க. அது பெட்டிஷன் போட்டு அது வந்து அந்த ப்ராசஸில் ஜட்ஜ்மெண்ட் ப்ராசஸில் இருக்கும்பொழுது அவங்க வந்து அந்த அப்யூஸை வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்களான்னா கிடையாது. கோர்ட்டில் அவங்களுக்கு ஒரு இன்ட்ரீம் கொடுப்பாங்க, அதாவது இடைக்கால தடை சொல்லிட்டு கொடுப்பாங்க. இடைக்கால தடை கொடுப்பாங்க. அதாவது இந்த அப்யூஸ் ஃபிசிக்கலாக இருக்கட்டும், எக்கனாமிக்கலாக இருக்கட்டும், இல்லை வெர்பலாக இருக்கட்டும், இல்லை வந்து செக்ஷுவலாக இருக்கட்டும், இல்லை எக்கனாமிக்கலாக இருக்கட்டும், இல்லை ஹராஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை த்ரெட்டனிங்காக இருக்கட்டும், இந்த மேலே கூறப்பட்டுள்ளதை domestic violence act section 17லேருந்து 22 வரைக்கும் இருக்கிற அனைத்து அப்யூஸையும் இடைக்காலமாக நிறுத்தி வைக்கிறதுக்கான ஒரு இன்ட்ரீம் வந்து கொடுப்பாங்க. இது வந்து செக்ஷன் வந்து 23ல் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கான கால வரையறை இருக்குதானா, இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இல்லையா, அந்த பெண்ணே வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வாபஸ் வாங்குற வரைக்கும் அந்த வந்து இன்ட்ரீம் வந்து செல்லுபடியாகி இருக்கும். அது மட்டும் இல்லாத இந்த domestic violence act section 25 subclause 2க்கு கீழே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பெண்ணுக்கு அந்த இடைக்காலத்தில் எதனா மெயின்டெனன்ஸ் வழங்கணுன்னாலும் கண்டிப்பாக அதை வந்து வழங்கணும்னு சொல்லிட்டோம் ஆர்டர் பிறப்பிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத இந்த மனுவை தாக்கல் செஞ்ச 60 நாட்களுக்குள்ளே இதற்கான உரிய தீர்ப்பை கோர்ட்டு கண்டிப்பாக வழங்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாத இந்த வன்கொடுமையை பற்றி தெளிவாக ஆராய்ஞ்சி அது உண்மையாகவே நிரூபிக்கப்பட்டு விட்டதுன்னா அந்த குடும்ப உறுப்பினரில் யார் இந்த அப்யூஸை பண்ணாங்களோ அவங்களுக்கு 1 வருடம் முதல் சிறை தண்டனை வழங்கப்படும் வித்து ஃபைனோட. இல்லைனா 1 வருட சிறை தண்டனை ப்ளஸ்ஸு ஃபைன் ரெண்டுமே வந்து இருக்கும்.
இந்த domestic violence act எதற்காக கொண்டு வரப்பட்டதுன்னு இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு குடும்ப பெண்ணு எந்த ஒரு குடும்ப உறுப்பினர்களாலையும் அப்யூஸ் பண்ணக்கூடாது, கொடுமைப்படுத்தக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது. ஃபிசிக்கலாக இருந்தாலும் சரி, செக்ஷுவலாக இருந்தாலும் சரி, எமோஷ்னலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விதத்துலேயும் அவங்க காயப்படக்கூடாதுன்றதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இந்த domestic violence act. இதில் எதனா டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. சட்டம் சம்மந்தப்பட்ட வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு தெரியணும்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான வீடியோவையும் நான் அப்லோட் செய்கிறேன். Thank you, keep supporting.